ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செட்டிநாடு ஸ்டைலில் காரசாரமான மட்டன் குழம்பு செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குக்கரில் எண்ணெய் காஞ்சதும் சோம்பு, பட்டை, ஏலக்காய், பிரியாணி தழை, வெட்டி வச்ச வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வதங்கினதும் நீளவாக்கில் வெட்டின தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். வதங்கினதும் பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து கரம் மசாலா, மிளகாத்தூள், தனியாத்தூள், பெப்பர் தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ண கறியை சேர்த்து நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விடலாம். தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்து குக்கரில் மூடி போட்டு நாலு விசில் விட்டுறலாம். விசில் வந்ததும் அரைச்சி வச்ச தேங்காய் பால் சேர்த்து ரெண்டு கொதி விட்டுறலாம். கொதி வந்ததும் கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.